ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி நான் மார்னிங்கே நிலக்கடலை ஊற போட்டுட்டேங்க. இங்கே பாருங்க, நல்லா வடிச்சிட்டு இப்போ நம்ம இதில் குக்கரில் சேர்த்து அவிச்சு எடுத்துக்கலாம். நம்ம கடலை சேர்த்தாச்சு. இங்கே பாருங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஊற வச்சு நீங்கள் இப்படி அவிச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கடலை பாருங்கள், முத்து முத்தாக இருக்குது பாருங்கங்க கடலை. பாருங்க, அப்படியே கடலை முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. வாங்க, இப்போ நம்ம குக்கரில் அடுப்பில் வச்சுட்டு ஒரு நாலு விசிலோட வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வாங்க, நம்ம ஒரு நாலு விசில் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இன்னைக்கு வேர்க்கடலை வேர்க்கடலை அவிச்சு எடுத்தாச்சு பாருங்க. நம்ம வேர்க்கடலை அவிச்சாச்சு, தண்ணி வடித்து வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த உள்ள.